அனைவருக்கும் வணக்கம். Thelivom சேனல் வழியாக உங்களோடு பேசுவதில், கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த வாரத்துடைய தொடர்ச்சியாக குடி நோயாளிக்குரிய இரண்டாம் நிலையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இன்று பேசலாம். குடி நோயாளிகள் குடிப்பதற்கென்றே காரணங்களை தேடுவார்கள், காரணங்களை கண்டுபிடிப்பார்கள், அல்லது காரணங்களை உருவாக்குவார்கள். இதான் மனநல மருத்துவத்துல ரேஷனலைசேஷன் என்று சொல்வார்கள். ஸோ ஒரு சில அவர்களை உருவாக்கிய காரணங்களை பார்க்கலாமே. அன்றாட வாழ்வு நடக்கக்கூடியதான். இன்னைக்கு காலையில் கரண்ட் கட் ஆயிடுச்சு, ரொம்ப வெக்கையா இருக்கு, ரொம்ப குளிரா இருக்கு, அல்லது பிள்ளைங்க சரியா படிக்கல, பிள்ளைங்க பேச்சை கேட்க மாட்றாங்க, மனைவியை கூட சரியா பேசல, அது சொல்றதை கேட்க மாட்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரரோட சண்டை, அல்லது அலுவலகத்தில் ஆஃபீஸோட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு. இப்படி காரணங்களை உருவாக்கி கொண்டே செல்வார்கள். எதற்கு? குடிப்பதற்கு. அவர்கள் குடிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை தேடணும், அது அடுத்து மேலே பழிய போடணும். நான் குடிக்கிறேன் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. எனக்கு வேணும்னு கேட்டால் அடுத்தவங்களை குறைய சொல்லி, ஒரு குறைய சொல்லி அது குறைய அடுத்தவங்க மேலே போட்டு நான் வந்துட்டு அதை நியாயப்படுத்தி குடிக்க ஆரம்பிக்கிறதான். ரெண்டாவது, இப்படி குடிக்கும் பொழுது என்ன ஆகுன்னு கேட்டா உடல் உறுப்புகள் எல்லாம் பாதிப்பு ஏற்படும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள அனைத்து உறுப்புகளும் பாதிப்பு ஏற்படும், பாதிப்புக்கு உள்ளாகும். இப்படி குடிக்கிறவங்க சாயங்காலம் ஆரம்பிச்சிருவாங்க, பார்த்தோம், ஆரம்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் மட்டையாய் படுத்துருவாங்க. காலையில அவர்களால் இயல்பாக இருக்க முடியாது. காலை எழுந்த உடனே முடிவு பண்ணுவாங்க, தங்களே குற்றம் சொல்லிக் கொள்வார்கள். நான் ஏன் குடிச்சேன், எனக்கே தெரியல, இனிமே குடிக்க மாட்டேன், இனி தொடவே மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு செகண்ட் எழுந்திருப்பாங்க. எழுந்து வேலை ஆரம்பிக்க ஆரம்பிப்பார்கள். ஆனா அவர்களால் இயல்பாக இருக்க முடியாது, உடம்பு ஒத்துழைக்காது, உடல் உறுப்புகள் பதட்டமாயிடும், நடுக்கமாயிடும். இதை சரி செய்யறதுக்கு என்னது, இன்னொரு மருந்து கண்டுபிடிக்கணும். வேற மருந்து இல்லை, அந்த மருந்து தான். அவ காலையில எழுந்த உடனே இயல்பாக பேசுவதற்கு கூட, எழுந்து நடப்பதற்கு, இப்படி எல்லா காரியங்களுக்கும் இப்ப என்னாச்சு, அந்த தொண்ணூறு மில்லி உள்ள ஏத்தனாதான் வண்டியை ஸ்டார்ட் ஆகும். இல்லை வண்டி அப்படியே கிடக்கும், மொத்தம் கிடக்கும், ஆஃப் ஆகி கிடக்கும். இப்போ இதுதாங்க நடவடிக்கை. அப்ப காரணம் தேடுறாங்க, எதுக்காக குடிக்கணும், ஓவரா குடிக்க வேண்டியது. ஏன் ஓவரா குடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா ஒரு கேள்வினா கண்டிப்பா கேட்டாகணும். ஏன் குடிக்கிறார்கள்? கட்டுப்படுத்த முடியலையே. அப்ப குடிக்க குடிக்க அந்த ஆல்கஹால் மூளை நரம்புகளிலும் அப்ப அந்த தட்டுகளிலும் சேகரமாகிடும், சேர்ந்துடும். அப்ப அந்த விறுவிறுப்பு தன்மை இருந்து கொண்டே இருக்கும். குடிக்கணும் குடிக்கணும் போயின்னு அப்படின்னு. அப்ப என்ன ஆகுது? அளவும் கூடிக்கொண்டே போகும். தொடக்கத்துல ஒரு நாளைக்கு ஒரு கட்டிங் சாப்பிட்டவர் ஒரு லார்ஜ் எடுக்கிறாரு. அப்ப அறுபது மில்லி ஆகுது, தொண்ணூறு மில்லி ஆகுது, ஒரு ஒன் எயிட்டி ஆகுது. என்னாச்சு? குவார்டர் பத்தாது. குவார்டர் குடிச்சா எறும்பு அடிச்ச மாதிரி தான் இருக்கும். அப்ப ஒரு ஆஃப் லெவலுக்கு போறாரு. ஆஃப் அடிச்சாரு அவரு ஒரு ராஜா மாதிரி நிற்பார், எழுந்து எல்லார்ட்டையும் பேசுவார், கமெண்ட் பண்ணுவார், கட்டளை கொடுப்பாரு. இப்போ ஆஃப் அது மேலேயும் போகும். இதாக தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவருக்கு புரியாது, அவர் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார், ஒரு நீர் சுழற்சியில் மாட்டிக்கொண்டிருக்கிறார், அவருக்கு புரியல. ஆனா புரியாம திரும்ப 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 ஒவ்வொரு நாளும் இதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு முடிவே கிடையாதா? உண்டு, முடிவு இருக்கு. ஆனா வெளியே வர அவரால் எவ்வளவு ஈஸியா முடியாது. மீண்டுமாக காலையில சபதம் எடுக்கிறாரு, ஆனா ஒன்பது மணிக்கெல்லாம் திரும்ப ஆரம்பிச்சிருவாரு. இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த இரவு நேரம் குடிப்பவர்களுக்கு போதுமான பசி இருக்காது, சாப்பிட முடியாது. அப்ப என்ன, அது பசி சாப்பிடாது இல்லை, தூக்கம் இருக்காது, சரியான தூக்கம் இருக்காது. அடிச்சு போட்ட மாடு படுத்து கிடப்பாங்க, என்ன ஆகும்? அது தூக்கம் கிடையாது, அது போதையில படுத்து கிடப்பு. அப்ப கால் எழுந்த உடனே இயல்பான ஓய்வுக்கு பிறகு கிடைக்க வேண்டிய கிடைக்க வேண்டிய ரெஸ்ட் கிடைக்காது. அப்போ முகம்லாம் வீங்கி இருக்கும், கைகள் பதட்டமா இருக்கும், காலையிலே வேர்த்து கொட்டும். வெளியில குளிரா இருந்தா கூட உடம்புல வேர்த்து கொட்டுவாங்க. இதெல்லாம் அதனுடைய அறிகுறிகளாகும். ஆக இதாங்க இரண்டாம் நிலைக்குரிய அறிகுறிகள். அப்ப இதில் என்ன செய்யணும்? கண்டிப்பாக அவரை நாம் வெளியே கொண்டு வர வேண்டும். அதற்கு உகந்த மருத்துவமும் அறிவியல் சார்ந்த மருத்துவம், எந்த எதிர்வினையும் ஏற்றாத வராத, உடலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில நிறைய இன்னைக்கு மருத்துவம் சார்ந்த நிறைய வழிமுறைகள் உண்டு. அப்ப தொடர்ந்து பார்ப்போம். சரிங்க தோழர்களே, இப்போ சொல்ல சொல்ல நம்ம கேட்டீங்க, தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. உங்க கஷ்டம் எனக்கு புரியும், எங்களுக்கு புரியுது. அந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கு நாங்கள் உங்களுக்காக இருக்கிறோம். பெரிய டீமே காத்துட்டு இருக்கு. நீங்கள் இந்த நலம் இல்லத்திலிருந்து வருகின்ற செய்திகளை உள்வாங்கிக் கொண்டு அது வெளியிருந்து வரணும் அப்படின்னு கேட்டால் தயங்காமல் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு சரியான அது தீர்வை நாங்கள் காண்பித்து கொடுப்போம். இந்த நலம் இல்லம், இந்த தெளிவு சேனல் உங்களுக்கானது. நீங்கள் தெளிவு பெறுவதற்காக, நீங்கள் வாழ்வு பெறுவதற்காக, ஆரோக்கியமான நல்ல வாழ்க்கை வாழ்வதற்காக, அதற்காக நாங்கள் உங்களுக்காக எப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், காத்து கொண்டிருக்கிறோம். பிரச்சனை இருக்கு அப்படின்னு அங்கேயே மூழ்கி அதை அமைந்துடாதீங்க, வெளியில வாங்க, தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உதவிக்கரம் நீட்ட காத்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.